பன்னிரெண்டு வகையான தியானங்களை நாங்கள் கற்றுக் கொடுக்குறோம். ஒரு வித்தியாசமான தியானம், நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றிருக்க முடியாது. சில தியானங்கள்லாம் பண்ணினீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆனந்த அனுபவங்கள் கிடைக்கும். எந்த பிரச்சனையுமே உங்களை தாக்காது. வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான தியானம். சிலவங்களுக்கு அந்த தியானத்தை பண்ணினா சிலவங்களுக்கு சில சித்துக்கள் சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. நாளைக்கு என்ன நடக்கும், நம்ம இங்கே இருக்கும் பொழுதே சில மற்ற எங்கெங்கெல்லாம் உள்ள காட்சிகள்லாம் நமக்கு இங்கேயே தெரிகிற மாதிரிலாம் கூட சில சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க. எல்லா பிரச்சனைகளையும் அகம்னா என்ன புறம்னா என்னன்னு பிரிக்கிற மாதிரி தான் இருக்குது. இதில் புறத்தில் மட்டும் நமக்கு வேலை செஞ்சு தான் ஆகணும். ஆனால் அகங்கிற பகுதியில் நமக்கு எந்த வேலையுமே இல்லை. அதனால் என்னன்னு சொன்னால் எந்த பிரச்சனையாக இருக்கட்டும், இந்த அகம்னா என்ன, இப்போ அகத்தினுடைய பகுதி என்ன, புறத்தினுடைய பகுதி என்னன்னு ஐடென்டிஃபை பண்ண தெரிஞ்சால் போதும். ஏன்னா இப்போ அந்த புறத்தை பொறுத்தளவில் என்ன செய்யணுமோ அதை செஞ்சு தான் ஆகணும். அதை நம்ம அப்படியே விட முடியாது, அதை கைவிட முடியாது, அதை செஞ்சு தான் ஆகணும். ஆனால் அகத்தை பொறுத்தளவில் நம்ம செஞ்சு சரி பண்ணணுங்கிற வேலை எதுவும் எடுக்கக்கூடாது. அகத்தில் நம்ம எதையாவது கை வச்சோம்னு சொன்னால் அது வந்து தனக்குத்தானே ஒரு அகப்போராட்டமாக மாறிடும். அது வந்து நம்ம செயலையும் காம்ப்ளிகேட் பண்ணிடும். அதனால் அகத்தளவில் ஃப்ரீ ஆகிட்டிங்கன்னு சொன்னால் செயல் அளவில் நம்ம நல்லா இருக்கும். இப்போ இதே மாதிரி தான் நம்ம சரவணன் ஐயாவுக்கு நிறைய பிரச்சனைகள். இப்போ அவர் இன்னைக்கு அவருடைய பிரச்சனைகள் எப்படி இந்த அணுகுமுறைக்கு வந்ததுனால, இந்த அகம்னா என்ன புறம்னா என்னன்னு பிரித்து அதை புரிஞ்சுக்கிட்டதுனால அகத்தை எப்படி கீழே போட்டேன், அதனால் புறத்தில் எப்படி சக்ஸஸ் ஆனேங்கிறதெல்லாம் சொல்கிறதுக்கு இன்னைக்கு நைட்டில் அவர் தான் வந்து கிளாஸ் எடுக்கிறாரு. அவருடைய பர்சனல் அனுபவத்தை அவர் விளக்கி சொல்லுவார். இப்போ இதில் கூட உங்களுக்கு ஏதாவது உங்களுடைய பிரச்சனைகள் ஏதாவது இருந்ததுன்னா கூட சொல்லலாம். நம்ம இதுலேயுமே கூட என்னென்னு சொன்னால் இன்னும் ஒரு பார்ட் இருக்குதுல்ல, அது நம்ம நாளைக்கு, அது பார்ட் டூ, அது நம்ம நாளைக்கு பண்ணுவோம். இன்னைக்கு கூட உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்துன்னு சொன்னால் இன்றைக்கி காலையில் கேட்ட சம்மந்தமாக இருந்தாலும் சரி, இல்லை இப்போ நம்ம சொன்னது சம்மந்தமாக இருந்தாலும் சரி, அகம்னா என்ன புறம்னா என்ன, ஏன்னா நிறைய பிரச்சனைகளோட எல்லாருக்குமே பிரச்சனைகள் இருக்கும். இதில் அகம் எது புறம் எதுன்னுட்டு பிரிக்க தெரிஞ்சாலே போதும். ஏன்னா பிரிக்க தெரியாமல் ரெண்டும் பிரச்சனை பிரச்சனைன்னு சொல்லி மொத்தமாக சொன்னோன்னு சொன்னால் நம்ம டீல் பண்ணவே முடியாமல் போயிடும். அதில் ஒவ்வொரு பிரச்சனையும் அகங்கிற ஒரு பகுதி இருக்குது, புறங்கிற ஒரு பகுதி இருக்குது. அகங்கிறது நம்மளோட சம்மந்தப்பட்டது, புறங்கிறது செயலோட சம்மந்தப்பட்டது. இந்த செயலோட சம்மந்தப்பட்டதையும் நம்மளோட சம்மந்தப்பட்டதையும் பிரித்து புரிஞ்சுக்கிட்டோம்னு சொன்னாலே அதோட அந்த பிரச்சனையே முடிஞ்சு போயிடும். நம்ம ஐடென்டிஃபை அந்த பிரித்து புரிய புரியாதனால தான் அந்த பிரச்சனை வந்து நம்மளை டாமினேட் பண்ணிகிட்டே இருக்கும். இல்லைன்னா எந்த பிரச்சனையும் நம்மளை டாமினேட் பண்ணாது. ஏன்னா ஒரு ஒரு பக்கத்தில் நம்ம சைலண்ட்டாக தான் இருக்கணும், ஒரு பக்கத்தில் தான் செயல். அகத்தை பொறுத்தளவில் நீங்கள் சைலண்ட்டாக இருந்தால் போதும், அதை அது போக்கில் விட்டுட்டா போதும், சுதந்திரமாக விட்டுட்டா போதும், அது தன்னைத்தானே சரி பண்ணிக்கும். நம்ம சரி பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. செயலை பொறுத்தளவில் நம்ம விட முடியாது, அதை நம்ம செஞ்சு தான் ஆகணும். அப்போ நம்ம கவனம் செயலில் இருக்கணும். இந்த அது அது அகத்தை பொறுத்தளவு நம்ம கவனம் தேவையே இல்லை, ஐடென்டிஃபை பண்ணிக்கிட்டால் போதும்.
இது சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்ததுன்னா கூட நீங்கள் கேட்கலாம். அல்லது உங்களுடைய பிரச்சனைகள் எதாக இருந்தால் கூட இந்த பிரச்சனையை சொல்லலாம்.
ஐயா, தாட்டுங்கிறது ஒரு எனர்ஜி. அப்போ தாட்டை வந்து நம்ம கட்டுப்படுத்த வேண்டாம், வர்றது வரட்டும். ஆனால் திங்கிங்கை மட்டும் எடுத்துகிட்டு போக வேண்டாம் அப்படின்றீங்க. அப்போ thought எனர்ஜி தானே, அப்போ நெகட்டிவ் இம்பேக்ட் இருக்க தானே செய்யும். அப்போ நெகட்டிவ் இம்பேக்டை பாசிட்டிவ் இம்பேக்டை அப்படியே தாட்டை மாற்றணும்னு தானே வரணும். ஏன் கண்டுக்க வேண்டாம் அப்படிங்கிறனா அந்த எனர்ஜி என்ன ஆகும்?
இல்லை, இப்போ உங்கள் கவனம் வந்து தாட்டுங்கிறது அகமா புறமான்னு பார்த்தா அகம்தான் அது அகம்.
அகம். ஆ
இப்போ அங்கே வந்து நீங்கள் என்ன பண்ண தாட்டை சரி பண்ணணும்னு நினச்சிட்டிங்கன்னு சொன்னாலே உங்கள் கவனம் செயலை விட்டுட்டு thought பக்கத்தில் திரும்பிடும்.
ம்
அந்த thought வந்து நீங்கள் கண்ட்ரோல் பண்ணுறதுன்னு சொன்னால் அது நிறைய டைமென்ஷனுக்கு மாறிக்கிட்டே இருக்கும். உங்கள் தாட்டை கண்ட்ரோல் பண்ணணும்னா உங்கள் நீங்கள் தாட்டை கண்ட்ரோல் பண்ண முடியாது, உங்களை மீறி வருது. உங்கள் தாட்டே அந்த அந்த தாட்டை பற்றியே நினைக்கக்கூடாது, உங்களுக்கு ஒரு பிரச்சனையை பற்றியே நினைக்கக்கூடாது, பிரச்சனையை மறந்துடணும்னு நினச்சானாலும் thought வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் பிரச்சனை நீங்கள் தாட்டை கண்ட்ரோல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னு சொன்னால் உங்கள் தாட்டை எதிர்த்து போராட்டம் ஆயிரும். உங்கள் கவனம் என்னன்னு சொன்னால் நீங்கள் என்ன செயலை சம்மந்தப்படுறீங்களோ இந்த செயலை என்ன பண்ணணுங்கிறதுல உங்கள் கவனத்தை திருப்புங்க. தாட்டை என்ன பண்ணணும்னு கேட்காதுங்க, செயலை என்ன பண்ணணும்னு பண்ணுங்க. தாட்டை எப்படி வேணாலும் இருந்துட்டு போட்டும், அகம் எப்படி வேணாலும் இருந்துட்டு போட்டும். இது உங்கள் பிரச்சனைகளில் தாட்டுங்கிறது பிரச்சனை கிடையாது, thought சம்மந்தப்பட்ட செயலில் தான் பிரச்சனை. செயலில் நீங்கள் ஈடுபட்டு தான் ஆகணும். செய்கிறதுக்கு ஸ்கோப் இருந்தால் செஞ்சு தான் ஆகணும். சில இதுகளில் வந்து ஸ்கோப்பே இருக்காது, செய்கிறதுக்கே ஒன்றுமே இல்லை. ஒருத்தர் இறந்து போயிட்டார், ஆனால் அதை ஒரு பற்றியே thought வந்துக்கிட்டே இருக்குது. இதில் நீங்கள் செய்கிறதுக்கும் ஒன்றுமே கிடையாது, உள்ளேயும் செய்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, வெளியேயும் செய்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. சில இதுகளில் வந்து வெளியே செயல் இருக்கும். இப்போ ஒருத்தர் உங்களுக்கு உறவினர் சுகம் இல்லாமல் இருக்கிறாரு, அவருக்கு வேண்டிய ட்ரீட்மெண்ட் எல்லாம் பண்ண வேண்டியது உங்கள் கடமை. அது என்ன பண்ணணும், யாரை பார்க்கணும், என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணணுங்கிறது சம்மந்தமாக நீங்கள் அதுக்கு வேண்டிய நடவடிக்கைகள் எடுங்க. தே இப்படி ஆயிருமோ அப்படி ஆயிருமோன்னு சொல்லி உங்கள் மனசு கொந்தளிச்சிட்டே இருக்கும். அதை இன்றைக்கி ஆன்சரே பண்ணாதுங்க. அது அப்படி இருந்தால் கொந்தளிச்சா கொந்தளிச்சிட்டு போட்டுன்னு விட்டுருங்க, அது தன்னாலே சரியாயிரும்.
ஓகே. இந்த சதோ ரஜோ தமோ குணம் எல்லாத்துக்குமே உண்டு, நம்மளுடைய தாட்டுக்கும் உண்டு. நம்ம ஒரு காலத்தில் ரொம்ப சாத்வீகமாக தான் இருந்தோம். அப்போ வந்து தாட்டே நல்லா தான் இருந்தது. ஆனால் அது ரஜோ குணமாகவும் தமோ குணமாகவும் மாறுது. இந்த இது வந்து சைக்கிளிக் நேச்சர் தான். அப்படிங்கும்போது இது நேச்சுரலாக தான் இருக்கும். ஆனால் நீங்கள் அதை பாசிட்டிவாக உங்களுடைய ஆக்டிவிட்டியை கொண்டு போங்கிறது தான் உங்களுடைய முடிவு இல்லையா?
அதான் செயல். நீங்கள் வந்து அந்த தமோ குணம், ரஜோ குணம், அந்த குணம், சத்துவ குணம் இதெல்லாம் அதெல்லாம் போட்டு கன்ஃபியூஸ் பண்ணி இது பண்ணிடாதுங்க.
ஆ
இது எல்லாத்தையும் நீங்கள் செயல் சம்மந்தமாக திருப்பி செயல் பக்கம் பார்த்துருங்க. thought சம்மந்தமாக உங்களுக்கு எந்த கிளாசிஃபிகேஷன் வேண்டாம். இது Satwik தாட்டா தமசிக் தாட்டாங்கிற மாதிரிலாம் நீங்கள் யோசிக்க வேண்டாம்.
okay
அது எந்த தாட்டாக இருந்தாலும் ஓகேன்ட்டு விட்ருங்க.
okay
அது சத்விக் தாட்டாக கூட இருந்துட்டு போட்டோம், தமசிக் தாட்டாக கூட இருந்துட்டு எப்படி வேணாலும் இருந்துட்டு போட்டுன்னு விட்டுருங்க. செயலில் என்ன பண்ணணுங்கிறத மட்டும் பாருங்கள்.
thank you.
ஐயா மதியம் இந்த ஓசிடி ப்ராப்ளத்துக்காக என்னுடைய எனக்குள்ளே வர thought பற்றி நிறைய பயம் இருந்துச்சு. நீங்கள் மனசளவில் எந்த வேலையும் இல்லை அப்படின்னு சொன்ன விஷயம் நல்லா புரிஞ்சிச்சு ஐயா. ஆனால் அந்த தாட்டும் வந்துக்கிட்டே இருக்கே, அதை பற்றின அழுத்தங்கள் வந்து நம்மளை விட்டு போக மாட்டேங்குது அப்படின்ட்டு நான் ஒரு அதை ஒரு பிரச்சனையாக, அந்த தாட்டை ஒரு பிரச்சனையாக நினச்சிட்டு இருந்தேன் ஐயா மதியம் வரைக்கும். ஆனால் இப்போ நீங்கள் இதுக்கு சில கதைகள்லாம் சொல்லும்போது அப்போ எனக்குள்ளே தோன்ற அந்த தாட்டுக்கு நான் ஒரு ஃப்ரீடம் கொடுக்கும்போது இப்போ எனக்கே ஒரு ஹாப்பியாக இருக்குது ஐயா. அது
அதாவது மொத்தத்தில் வந்து இந்த ஓசிடி ப்ராப்ளத்துக்கு வந்து ஓசிடி ப்ராப்ளம் வந்து அகமா புறமா? அக அகப்பிரச்சனையா புறப்பிரச்சனையா?
அகம்தான் அகப்பிரச்சனை ஐயா.
அகப்பிரச்சனை தான். அதனால் ஓசிடி ப்ராப்ளத்தையே நீங்கள் அகப்பிரச்சனையாக எடுத்துக்கிடுங்க.
ஆமாம் ஐயா.
எப்படி வேணாலும் இருந்துட்டு போட்டுன்னு விட்டுருங்க.
ஆ அப்படிதான் ஐயா இப்போ நான் எடுத்துக்கிட்டேன் ஐயா.
எப்படி வேணாலும் இருந்து போட்டுருந்தாலும் அது இருக்காது, அது பாட்டுக்கு போயிடும், அது எவாப்ரேட் ஆகி போயிடும்.
இப்போ நீங்கள் சொன்னதுக்கப்புறம் அப்படி எடுத்துக்கிட்டேன் ஐயா. இப்போ ஹாப்பியாக இருக்கு ஐயா.
சரி சரி சரி.
எனக்கு ஒரு பெரிய விடை கிடைச்ச மாதிரி இருக்கு ஐயா.
அந்த ஹாப்பிங்கிறது அகமா புறமா?
இப்போ அகம்தான் ஐயா.
அதையும் கண்டுக்கிடாதுங்க.
ஆமாம் ஐயா.
அப்புறம் அந்த ஹாப்பியை நீங்கள் கண்டுக்கிட்டீங்கன்னு சொன்னால் ஹாப்பியை வந்து கண்டினியூ பண்ணணுங்கிற ஒரு போராட்டம் வந்துடும்.
இப்போ எனக்கு ஒரு பெரிய விஷயம் கிளியர் கிளியராக கிடைச்ச மாதிரி இருக்கு ஐயா.
அதான் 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 அதான்
இப்போது பிரச்சனையே எதுவுமே இல்லை, மனசே இல்லைன்னும் போது பிரச்சனையே எதுவும் இல்லை அப்படின்ற மாதிரி.
அதான் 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 மொத்தத்தில் என்னன்னு சொன்னால் இந்த ஹாப்பியை கூட கண்டினியூ பண்ணணும்னு ஒரு முடிவு பண்ணிடாதுங்க.
சரிங்க ஐயா, சரிங்க ஐயா, சரிங்க ஐயா,
ஹாப்பியையும் அகமாக எடுத்துக்கிட்டு அதையும் எப்படி இருந்தால் இருந்துட்டு போட்டும், போனால் போயிட்டு போட்டுன்னு விட்டுருங்க.
சரிங்க ஐயா, சரிங்க ஐயா.
அகத்தை பொறுத்த அளவில், ஓசிடி ப்ராப்ளத்தை பொறுத்த அளவில் உங்களுக்கு எந்த வேலையும் இல்லை, அது இயற்கைக்கு விட்டுருங்க, இறைவன் சம்மந்தப்பட்டதுன்னு விட்டுருங்க.
ம் ச சரிங்க ஐயா.
உங்கள் வேலை என்னன்னா,
மனசளவில் நம்மளுக்கு உள்ள எதுவும் வேலை இல்லை, எந்த thought வந்தாலும்
ஆமாம், வெளியே வெளியே ஏதாவது வேலை இருந்தால் மட்டும் பாருங்கள்.
நமக்கு தேவையான முக்கியமான செயல்கள் எதாவது பண்ணணும், அது மாதிரினா அது மட்டும் நம்ம செஞ்சுக்கலாம் இல்லைங்க ஐயா.
ஆ அந்த
ஓகே ஐயா, thank you ஐயா.
ஐயா வணக்கங்கய்யா. இப்போ இருக்க ஜென்ரேஷனில் தான் நம்ம மனசை பற்றி அதிகமாக பேசுகிறோம், அதிகமாக மனசால் பாதிக்கப்படுற நம்மளோட குழந்தைங்கள பார்க்குறோம். முன்னாடி இருந்த ஜென்ரேஷன், எங்கள் அப்பா ஜென்ரேஷன், தாத்தா ஜென்ரேஷன், இவங்களையெல்லாம் பார்க்கும்போது அவங்களாம் ரொம்ப சந்தோஷமாக இயல்பாக இருந்தாங்க. இப்போ நமக்கு ஏன் இவ்வளோ நம்ம இதை ஃபேஸ் பண்ணுறோங்கய்யா? அதாவது மனதளவில் பாதிக்கப்படுறது, ஓசிடி, ஓவர் திங்கிங், இதெல்லாம் நம்ம சுயநலமாக இருக்கிறதுனால இவ்வளோ பிரச்சனைகள் வருதா, இல்லை நம்ம என் எண்ணத்தை நம்ம மிஸ் பண்ணுறோம், எதனால இவ்வளோ அண்டர்கோ பண்ணுறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்.
இப்போ அந்த காலத்தில் உள்ளவங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு போகிறதும் அட்ஜஸ்ட் பண்ணுறதும் ரொம்ப ஈஸியாக இருந்திருக்கும். இப்போ எல்லாருமே தனித்தனியாக தங்களை வச்சுக்கிடுறாங்க. தனக்கு மற்றவங்கெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணணும்னு எல்லாருமே ஒரு தன்னை மையமாக கொண்டு ம தனக்கு உதவியாக மற்றவங்கெல்லாம் செயல்படணும்னுட்டு சொல்லி இது பண்ணுறாங்க.
ம்.
அது அந்த காலத்தில் அப்படி போ அந்த காலத்தில் உள்ள போக்கு அப்படி இருந்திருக்கு. அந்த காலத்தில் எல்லாமே லிமிட்டடாகவும் இருந்திருக்கிறாங்க எண்ணிக்கை.
ம்.
அதனால் நான் அந்த காலத்துலேயும் எல்லா விதமானதும் இருந்திருக்கு, பட் இருந்தாலும் கொஞ்சம் லிமிட்டடாக இருந்திருக்கு, ஒரு மேனேஜபிளாக இருந்திருக்கு.
ஆ. ஆ.
இப்போ இந்த காலத்தில் வந்து ஒரு தனித்தன்மைங்கிற மாதிரி ஒரு தன்மை எல்லாம் மெயின்டைன் ஆகிட்டே இருக்குது.
ஓ.
பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பக்கத்து அப்பார்ட்மெண்ட்டில் யார் இருக்கான்னு சொல்லி ரொம்ப காலமாக ஒருத்தருக்கும் தெரியாது. ஓ, நீங்கள் பக்கத்து வீட்டில் தான் இருக்கீங்களான்னுட்டு கேட்குற மாதிரிலாம் இருக்கும். அப்படி அந்த இப்போ எல்லாருமே ஒரு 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 செல்ஃப் சென்டர்டாகவே எல்லாருமே இருக்கிறாங்க. ஒருத்தவங்களோட மிக்ஸ் ஆகிறதே இல்லை. அது அந்த காலத்து அப்படி கிடையாது. எல்லாரையும் எல்லாரை பற்றியும் எல்லாருக்கும் தெரியுங்கிற மாதிரி ஒரு அப்படி இருந்திருக்கு. சரி, அது அந்த காலம், அது காலத்தினுடைய டெவலப்மெண்ட் அது. சரி, அதை நம்ம கொஸ்டின் பண்ணி பிரயோஜனம் இல்லை. நம்ம மனதினுடைய இயக்கத்தை மட்டும் நம்ம பார்த்துட்டோம்னு சொன்னால் நம்ம தனியாக இருந்தாலும் பரவாயில்ல, நாம் நல்லா இருந்தால் சரிதான்.
ஐயா, நம்மளோட அடுத்த ஜென்ரேஷனுக்கு இந்த திங்க் thought திங்கிங்கிற இந்த கான்செப்டை எந்த ஏஜில் கொண்டு போகலாங்க? இப்போ எனக்கு குழந்தை இருக்குது, நண்பர்கள் இருக்காங்கன்னா ஓகே, அடுத்த ஜென்ரேஷன் அப்படிங்கும்போது அவங்களுக்கு எந்த வயசுலேருந்து இந்த கான்செப்ட் இன்ட்ரடியூஸ் பண்ணலாம்?
இல்லை, இப்போவே நம்ம வந்து இப்போ நம்ம பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த அந்த காலத்தில் நம்ம வந்து வாய்ப்பாடெல்லாம் நாங்கள் சின்ன வயசாக இருக்கும்போதெல்லாம் வாய்ப்பாடெல்லாம் சொல்லிக்கிட்டே இருப்போம். எந்த அதனால என்ன லாபம்னு யாருக்குமே தெரியாது. அது வாய்ப்பாடு சொல்லிக்கிட்டே இருப்போம். ஆனால் இப்போ கூட என்னென்னு சொன்னால் ஒரு கணக்கு போடும் பொழுது நம்மளறியாமல் இந்த வாய்ப்பாடு நமக்கு உதவிக்கு வரும். அதே மாதிரி அந்த நேரத்தில் என்னதுக்கு பயனுன்னே தெரியாது. அதே மாதிரி சில இதுலலாம் நம்ம இதெல்லாம் நம்ம கான்செப்ட் எல்லாத்தையும் கொஞ்சம் பாடத்திட்டத்தில் சேர்த்துட்டாங்கன்னு சொல்லி சொன்னால் அது ஏதோ ஒரு வகையில் கம்யூனிகேட் பண்ணி விட்டுட்டா போதும். தாட்னா என்ன, திங்கிங்னா என்னன்னு சொல்லி ரெண்டும் இப்படி ஒன்று ரெண்டு இருக்குது. கிளாஸிஃபிகேஷனே நிறையா இருக்குது, தெரியாது. தாட்டுனாலும் ஒன்று தான், திங்கிங்னாலும் ஒன்று தாங்கிற மாதிரி தான் ஒரு பெரியவங்களே சொல்லுவாங்க. அப்போ அப்படி ரெண்டு இருக்குங்கிறத தெரிஞ்சிட்டானாலுமே பிற்காலத்தில் அவங்களுக்கு அதை யூஸ் பண்ணுறதுக்கு தெரியும், வேறுபடுத்தி பார்க்க தெரியும். அதனால் இப்போ இதில் வந்து என்ன சொன்னால் பாடத்திட்டத்தில் சேர்த்துட்டா போதும். பிறகு அது பிற்காலத்தில் அவங்களுக்கு எப்போ தேவையோ அப்போ அது பயன்படும்.
ஏஜுங்கிறது பேரியர் இல்லை.
ஏஜுக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லை. இப்போ அவங்களுக்கு தெரியாமலே உள்ளே போயிடும், வாய்ப்பாடு உள்ளே போகிற மாதிரி நிறைய கான்செப்டுகளை உள்ளே அனுப்பி விட்றணும், அவ்வளோதான்.
நன்றிங்க, நன்றி.
பன்னிரெண்டு வகையான தியானங்களை நாங்கள் கற்றுக் கொடுக்குறோம். ஒரு வித்தியாசமான தியானம், நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றிருக்க முடியாது. சில தியானங்கள்லாம் பண்ணினீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆனந்த அனுபவங்கள் கிடைக்கும். எந்த பிரச்சனையுமே உங்களை தாக்காது. வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான தியானம். சிலவங்களுக்கு அந்த தியானத்தை பண்ணினா சிலவங்களுக்கு சில சித்துக்கள் சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. நாளைக்கு என்ன நடக்கும், நம்ம இங்கே இருக்கும் பொழுதே சில மற்ற எங்கெங்கெல்லாம் உள்ள காட்சிகள்லாம் நமக்கு இங்கேயே தெரிகிற மாதிரிலாம் கூட சில சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.